Chinna Marumagalல அடுத்து என்னென்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே அப்பத்தா வந்துட்டு தமிழை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. வீட்டில் இருந்து ஜூஸ் எடுத்துகிட்டு போகிறது என்ன, சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறது என்ன அப்படின்னு தமிழ்ச்செல்விக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் சாவித்திரியும் தாமரையும் நல்லா கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா இந்த கிழவி நடந்துக்கிறது எதுவுமே சரியில்லையே, இவ மாசமா தானே இருக்கா, அதுக்கு எதுக்கு இந்த கிழவி இம்புட்டு தூரம் விழுந்து விழுந்து கவனிக்குது? அன்னைக்கு ஸ்கேனுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே இந்த கிழவியோட நடவடிக்கை கொஞ்சம் கூட சரியில்லைம்மா. அவ மாசமா இருக்கிறது கூட பெருசா தெரியல, ஆனா இந்த கிழவி ஒவ்வொன்றையும் அவளுக்கு அப்படியே பார்த்து பார்த்து தாங்கு தாங்குன்னு தாங்குது. எனக்கு என்னமோ இதுல சந்தேகமாவே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும் நானும் அதை தாண்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவ என்னைக்கு ஸ்கேனுக்கு போயிட்டு வந்தாலோ அன்னையில இருந்து இந்த கிழவியோட நடவடிக்கை ஒவ்வொன்றுமே சரியில்லை. கிழவி பேசிக்கிட்டு இருந்துச்சு, நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இவளுக்கு ஏதோ காலுக்கு பார்க்கறதுக்காக டாக்டர்கிட்ட போய் அப்படியே குழந்தையும் செக் பண்ணிட்டு வரதா இருக்காங்களாமா. நம்மளும் இவங்க பின்னாடியே போவோம், அப்படி டாக்டர்கிட்ட இவங்க என்னதான் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிற நர்ஸை கூப்பிட்டு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இவ உண்மையிலேயே மாசமாக தான் இருக்காளா, இல்லை போன தடவை மாதிரி மறுபடியும் டிராமாவை நடத்திக்கிட்டு இந்த கிழவியும் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணுதா, இல்லை இவ மாசமாக இருக்கிறதுல ஏதாவது ரகசியம் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும்டி. குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, அதனால இந்த கிழவி இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கதான்னு எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா தமிழை பார்த்து, தமிழே கிளம்பிட்டியா, ஆஸ்பத்திரிக்கு போகணும்ல, இன்னைக்கு தானே கடைசி கட்டு, இந்த கட்டை அவுத்துட்டு காலும் நல்லா ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு செக்கப் பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், ஆ நான் கிளம்பிட்டேன் அம்மாச்சின்னு தமிழ் சொல்லவும், ஏய் சேது என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, வண்டியை எடு, எங்களை நீ தான் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இங்கே பாரு அப்பத்தா, ஏன் நீ அவளை கூட்டிட்டு தனியாக போக வேண்டியது தானே, எதுக்கு என்னையே கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், நீ தானடா வண்டி ஓட்டணும், நீ வண்டி ஓட்டணும், பத்தாவதுக்கு அவளை தூக்கி வண்டியில் உட்கார வைக்கணும், இம்புட்டு வேலை இருக்கு, வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியேடா, கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், நீ போகிற போக்கே சரியில்லை அப்பத்தா, உன்னை ஒரு நாள் இரு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா வண்டியை எடுக்கிறாரு. இங்கே வண்டியில் பார்த்தா தமிழும் உட்காந்துருக்காங்க. தமிழ் அப்பத்தா சேதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிடுறாங்க.
பின்னாடியே பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் வேகமாக ஓடி வந்து ஒரு ஆட்டோவை மடக்கி பிடிச்சி அந்த வண்டியை ஃபாலோ பண்ணுவோம்னு சாவித்திரி சொல்லவும் ஆட்டோவும் பார்த்தா சேது ஓட்டிட்டு போகிற வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கும் வந்துடுறாங்க. அங்கே வசந்தி பார்த்தா ஏற்கனவே வந்து காத்திருக்காங்க. என்ன வசந்தி ரொம்ப நேரம் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், இல்லைம்மா இப்பந்தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரிம்மா வாங்க, டாக்டர்கிட்ட நான் முன்னாடியே வந்து பேசிட்டேன், வர சொன்னாங்க. அப்படியாடி, சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வசந்தி தமிழ் மூணு பேரும் இங்கே டாக்டரை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறாங்க. பின்னாடியே பார்த்தா ஆட்டோவில் இங்கே சாவித்திரியும் தாமரையும் வந்துடுறாங்க. ஏமா இங்கே சேது மாமா வேற இருக்காரே, நம்மளை பார்த்துட்டாருன்னா என்ன ஏதுன்னு கேட்டால் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், அவன் கண்ணில் படாத மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு பார்ப்போம், ஒருவேளை தப்பி தவறி பார்த்துட்டானா உனக்கு தலைவலி, அதனால் டாக்டரை பார்க்கறதுக்காக வந்தேன்னு சொல்லிட்டு அப்படியே பேச்சை மாற்றிடுவோம்னு சாவித்திரி சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறாங்க. தமிழ் வசந்தி அப்பத்தா மூணு பேரும் டாக்டரை பார்த்து செக்கப் பண்ணிட்டு, தமிழ் காலுக்கு இப்போ பரவாயில்லை, தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு குழந்தையோட மூமெண்ட் எல்லாமே நல்லா தான் இருக்குது, கரெக்டான நேரத்துக்கு மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிட்டா போதும், ரெண்டு குழந்தைகளுமே ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு டாக்டர் அப்பத்தா கிட்ட சொல்லவும் அப்பத்தாவுக்கு பார்த்தா மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. அப்பத்தா வசந்தி ரெண்டு பேருமே கேட்டுட்டு வெளியே வராங்க. இங்கே வசந்தி அப்பத்தா ரெண்டு பேரும் ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசுகிறத தாமரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா டாக்டரை போய் பார்த்துட்டு வந்தாக ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்க, அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், அது தாண்டி தெரியல, அங்கே ஒரு நர்ஸ் போய்கிட்டு இருக்காங்க. ஏம்மா நர்ஸ் இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கூப்பிடவும், என்ன மேடம் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் கேட்கவும், இல்லை இந்த அமௌண்ட்டை கொஞ்சம் வச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் கையில் பார்த்தா ஒரு ஆயிரம் ரூபாவை சாவித்திரி கொடுக்குறாங்க. எதுக்கு மேடம் எதுக்கு இந்த காசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் கேட்கவும், இல்லை இப்போ டாக்டர் ரூமுக்குள்ளே இருக்கிற பேஷண்ட்டு அந்த பிள்ளை பேர் தமிழ்ச்செல்வி, அவங்க மாசமாக இருக்காங்களா, அவங்க மாசமாக இருந்தால் அவங்க குழந்தையெல்லாம் நல்லா இருக்கா, அவங்க குழந்தை பற்றின விவரம் மட்டும் எங்களுக்கு தெரியணும், இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸும் பார்த்தா இங்கே டாக்டர் ரூமுக்குள்ளே போகிறாங்க. அங்கே தமிழ்ச்செல்வி உட்காந்துருக்கவும் அங்கே தான் நர்ஸ்கிட்ட பார்த்தா டாக்டர் வந்துட்டு இந்த பேஷண்ட் பேர் தமிழ்ச்செல்வி, இவங்களுக்கான மாத்திரை எல்லாம் இதில் எழுதியிருக்கு, அப்படியே இதோட ஸ்கேன் ரிப்போர்ட் மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டோட மாத்திரையை சேர்த்து அவங்க கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா இந்த நர்ஸ் கிட்ட கொடுக்கவும் அந்த நர்ஸும் வந்துட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் பிரட்டி பிரட்டி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் ரெட்டை குழந்தைன்னு தமிழ்ச்செல்விக்கு ட்வின்ஸுன்ட்டு எல்லாமே டீட்டெயில் எழுதியிருக்கவும் இதை நர்ஸ் பார்த்துட்டு அவங்கக்கிட்டேயே திரும்பவும் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் கொடுத்துடுறாங்க. நர்ஸ் வெளியே வந்து, மேடம் நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்தேன். அவங்க பேர் தமிழ்ச்செல்வி தானே? அவங்க வயிற்றுல இருக்கிற ரெண்டு குழந்தைகளும் நல்லா இருக்கு, அவங்க உண்மையிலேயே ப்ரெக்னண்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் சொல்லவும், என்ன சொன்னம்மா என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும் அவங்க ரெண்டு குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ரெட்டை பிள்ளை பிறக்க போகுதுன்னு நர்ஸ் சொல்லவும் இதை கேட்டதும் சாவித்திரிக்கு தலையில இடியே இறங்கின மாதிரி ஆகிறது. ஏமா நீ உண்மைதான் சொல்றியா? அவ உண்மையிலேயே ரெண்டு குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்காளா? அவ வயிற்றுல இருக்கிறது ரெட்டை பிள்ளைகளா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், ஏன் மேடம் இப்படி திரும்ப திரும்ப கேட்குறீங்க? நான் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் என் கண்ணால் பார்த்தேன், டாக்டர் தான் அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை என்கிட்ட கொடுத்துட்டு மெடிசன் எல்லாம் வாங்கிட்டு மறுபடியும் பேஷண்ட்கிட்டேயே கொடுக்க சொன்னாங்க. நான் தான் திரும்பி பார்த்தேன், அதுக்குள்ளே அவங்களுக்கு ரெட்டை ட்வின்ஸ்ன்னு போட்டிருந்துச்சு, அவங்க பேர் தமிழ்ச்செல்வி தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் சொல்லவும், சரிம்மா சரி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கூட காசு அந்த நர்ஸ் கையில் கொடுக்கவும், இல்லை மேடம் எனக்கு இதுவே போதும் அப்படின்னு அந்த நர்ஸ் சொல்லவும், இல்லைம்மா பரவாயில்ல வச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா கூட கொஞ்சம் காசை அந்த நர்ஸு கையில் கொடுத்து விட்டுடுறாங்க. சாவித்திரிக்கும் தாமரைக்கும் பார்த்தா வாயும் வயிறும் அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. என்னம்மா ஒரு குழந்தைனாலே இந்த ராஜாங்கத்தை கையில் பிடிக்க முடியாது, இப்போ இவ ரெட்டை பிள்ளைய வேற பெற்றுக்கிட போறா, அந்த வீடு மொத்தமாக சும்மாவே இவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் படிக்கங்கிற பேரில் இவ அம்புட்டு அட்லியம் பண்ணிக்கிட்டு இருக்கா, பத்தாததுக்கு இவ மாசமா இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவ ரெட்டை பிள்ளை பெற்றுக்கிட போறான்னு இந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரியாது போலையம்மா, அதனால தான் இந்த கிழவி அவளை விழுந்து விழுந்து கவனிக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், சரிதாண்டி தாமரை, இவன் மட்டும் ரெட்டை பிள்ளையை பெற்றுக்கிடவே கூடாது, இந்த ரெண்டு பிள்ளைகளும் இந்த மண்ணை பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா அப்படியே வயிறெறிஞ்சி பேசிக்கிட்டு இருக்காங்க.